சோசலிசம் பல பேர் பேசுவாங்க. சோசலிசவாதியா வாழ்க்கை கடைபிடிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிது இல்லை. பல தலைவர்கள் நாம் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளையாக பிறந்த நம்முடைய தம்பி துரை வைகோ சோசலிஸ்டாவே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை எளிய வாழ்க்கை, அணுகுவதிலே எளிமை. வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, பிச்சைங்கிற வார்த்தையை சொல்லாதீங்கன்னு. அதுதான் உண்மையான சோசலிசம். அந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தோழர் சி.என். அண்ணாதுரை பேசுகிறார்கள் தான் போட்டிருப்பாங்க. நான் பல திராவிட நாடு விளம்பரங்கள்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப காலத்துக்கு பிறகு அந்த வார்த்தையை அவர் இதே இங்கே தேவர் இங்கே முதல் பொதுக்குழு வாசுகி மகால், மறுமலர்ச்சி திமுக தொடங்குவதற்கு முன்பு வாசுகி மகாலில் முதல் பொதுக்குழு நடந்த பொழுது நம்முடைய தலைவர் சொன்னார், நான் உங்கள் சகா, நான் உங்கள் உடன்பிறப்பு, நான் உங்கள் தோழன் என்று சொன்ன அதே வார்த்தையை நம்முடைய தம்பி துரை வைகோ இங்கே சொன்னார். நாம் எல்லோரும் தோழர்கள்னு. ஒரே ஒரு கருத்தை சொல்றேன், அவருடைய பணிகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய அரசியல் களம் என்பது ரொம்ப கர்ண கொடூரமா இருக்கும். காஷ்மீரை விடக்கூடாதுன்னு சொன்னான் பிஜேபிக்காரன். 60 வருஷமா காஷ்மீரை உடைக்கணும்னு நினைச்சா உடைச்சிட்டான். அதுக்கு பிறகு அவர்கள் இலக்கு வைத்திருப்பது தமிழ்நாடு. ஆரிய திராவிட போர் மீண்டும் தொடங்கும். இந்துத்துவ மதவாத சக்திகள் வலிமை பெறுவதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பார்கள். அப்பொழுது அவர்களை எதிர்ப்பதற்கு எதையும் சந்திக்க தயாராக இருக்கிற தலைவன் தான் களத்திலே நிற்க முடியும். அந்த தலைவன் தான் துரை வைகோ. நம்முடைய இலக்கு 26 அல்ல, 2031. தலைவர் வைகோ விட்ட இடத்தை துரை வைகோ தொட்டு காட்டுவார். நன்றி, வணக்கம்.